சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து, சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்துன் புற்றமறை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துள்ளும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை, குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. எற்றை ஏழேழு பிறவிக்கும் உடனோடு உற்றோமே ஆவோ உனக்கே நாமாட்செய்வோம். உற்றோமே ஆவோ உனக்கே நாமாட்செய்வோம். மற்றை நம் காமங்கள், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரூபாய். சிற்று சிறுகாலை வந்துன்னை சேவிது.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய 29ஆம் நாள் காலை பொழுதிலே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் என்கின்ற பாசுரத்தை கேட்ட நிலையிலே நாம் இன்றைக்கு அதனுடைய பொருளை சிந்திக்க இருக்கிறோம்.
அநேகமாக 30 பாசுரங்களிலே இந்த ஒரு பாசுரம் மிகுந்த இசை பட்டு தோய்ந்த ஒரு பாசுரம். பாடுவதற்கு பாடும்பொழுது ரொம்ப இதில் ராகம் ரொம்ப அழகாக தோய்ந்திருக்கும். அதனால பொதுவாக மார்கழி 30 பாடல்களில் ஏதாவது ஒரு பாட்டை பாடுங்கோ என்று சொல்லும் பொழுது அநேக பெண்கள் அவர்கள் மனசுக்குள்ள முதல்ல ஞாபகத்துக்கு வருகின்ற ஒரு பாடலாக இந்த சித்தஞ்சிறுகாலை வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையே அடியே போற்றும் பொருள் கேளா என்கின்ற பாடல் மனசுக்குள்ள முந்தும். இந்த பாட்டுக்கு அப்படி ஒரு சிறப்பு. அவள் இன்னைக்கு அவளுக்கு வந்து மனசுக்குள்ள வந்து இன்னும் கண்ணங்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, இதுவரை கேட்டது போதாது அப்படின்னு ஒரு எண்ணம். அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டால் நாம் உடனே என்ன செய்வோம்? அந்த எண்ணத்தின் போக்கிலே தான் அவள் இந்த பாடலை சிந்தித்து இந்த பாசுரத்தை அவள் பாடியிருக்க வேண்டும். கோவிந்தா, நாங்கள் காலை வேளையில உன்னுடைய மலர் பாதங்களை, உன் பாதம் எப்படிப்பட்டதுன்னா மலர் பாதங்களை, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே. எப்படிப்பட்ட மலர்? தாமரை பூ போன்ற மலர். எப்படிப்பட்ட தாமரை? பொன் தாமரை. தாமரையே ரொம்ப மென்மையானது, அழகானது, பார்க்க ரம்மியமானது. அதுல பொன் தாமரை எப்படி இருக்கும்? ஜக ஜக ஜகன்னு சொல்லிக்கும். அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடி இருக்கிறதே, அது பொன் தாமரை போல் இருக்கிறது. அந்த திருவடியை கொண்ட உன்னை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணம் இருக்கு இல்லையா? ஏன் வந்திருக்கோம்? அந்த காரணத்தை நீ கேட்கணும். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். அதற்கான காரணத்தை நீ கேள். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, அவள் சொல்றா. பெற்றம்னா என்ன? ஆடு மாடு. இந்த மாடுகளை மேய்க்கின்ற குலம், ஆயர் குலத்துல பிறந்த நீ அப்படிங்கிறதான் அவ இப்படி சொல்றா. பெற்றம் மெய்த்துண்ணும் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. அதாவது பசுக்களை மேய்த்து அவைகளை தரும் பொருட்களை வைத்து பிழைக்கும் எங்களது இந்த குலத்தில் பிறந்த நீ எங்களுடைய பணிவிடை இருக்கிறது அல்லவா, நாங்கள் செய்கின்ற குற்றேவல் புரிகிறோம் உனக்கு இல்லையா, அவைகளையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடக்கூடாது. அவைகளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து உனக்கு பணிவிடை செய்வதற்கு வந்திருக்கிறோம். நீ எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொக்கிஷம், புதையல், இந்த குலம் பெற்ற மாணிக்கம், உன்னை நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உனக்கு குற்றேவல் செய்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து எங்களுக்கு பரம பாக்கியம். யாருக்கு கிடைக்கும்? யாருக்குடா கிடைக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயம்?
அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் வந்து விட்டு விடுவோமா? ஆதிலை மேல் துயின்று பிரளயம் வந்த பொழுதும் அழியாது நின்று திரும்ப பிரபஞ்சத்தை படைத்து, புவனங்களை படைத்து, சூரிய சுந்தரர்களை படைத்து, பஞ்சபூதாதிகளை படைத்து, விண்வெளியை படைத்து, நட்சத்திரங்களை படைத்து, அடே அப்பா, உன்னுடைய படைப்பாற்றலை நினைக்கவே எங்களுக்கு சக்தி இல்லை. அப்படிப்பட்ட ஒருவன் நீ அவதாரம் எடுத்து எங்கள் குலத்துக்குள்ள வந்திருக்க அப்படின்னும் பொழுது இந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு இனி எப்ப நடக்கும், எப்ப கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? விடமாட்டோம். ஆகையினால நாங்கள் பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவலங்களை கொள்ளாமற் போகாது. எங்களுடைய இந்த பணிவிடைகள் இருக்கிறதே அவைகளை நாங்கள் செய்வோம். அதை நீ வந்து இதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து விடாது. ஒண்ணு நீ புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் செய்யறோம் தெரியுமா? இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தோன்னோடு உற்றோமே யாம் இற்றை பறை கொள்வான். இதை வந்து நாங்க வந்து இந்த விரதத்தை, இந்த குற்றேவலை, இந்த பணிவிடையை நாங்கள் வந்து வெறும் மோட்சத்துக்காக மட்டும் செய்யலப்பா. இங்கே கண்ணனை பயன்படுத்தி மோட்சத்தை அடைந்துட்டு கண்ணனை மறந்துடுற மாதிரி இல்லை. அந்த மாதிரி நாங்க நடந்து கொள்ள விரும்பவில்லை. நீ தரும் மோட்சத்திற்காக மட்டும் நாங்கள் வந்து உனக்கு இந்த குற்றேவலை செய்யவில்லை. ஞாபகம் வைத்துக்கொள். ஏழு ஏழு பிறவி, ஒருவேளை பிறவி கூட அது உங்ககிட்ட நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கு இனிமே பிறப்பு கிடையாது. ஒருவேளை எங்களுக்கு திரும்ப நாங்கள் நிறைய நல்லது மட்டுமா செய்திருக்கோம். வாழ்க்கை என்று சொன்னால் நல்லது கெட்டது எல்லாம் ஆனது தானே. ஆகையினால் ஒருவேளை நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்து அந்த தவறின் காரணமாக பிறக்க நேர்ந்தால், எப்படிப்பட்ட பிறப்பு? ஒரு பிறப்பா ஏழு பிறப்பு. அப்படி ஏழு பிறப்பு நாங்கள் பிறக்க நேரும் பொழுது அப்பெல்லாமும் நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஏழு ஏழு பிறவிகளிலும் நாங்கள் எடுக்கின்ற எல்லா பிறப்பிலும் நீ எங்கள் குலத்தில் பிறந்து நீ என்ன செய்யணும் தெரியுமா? எங்களை உன்னுடைய உறவினனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்ப எங்களுக்கு இந்த ஆயர் குலத்துல எங்களுக்கு எப்படி நீ பிறந்த நீ எங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு அந்தஸ்தை தந்தாயோ, உறவை தந்தாயோ, உணர்வை தந்தாயோ, அதை இனி வரப்போகின்ற ஏழு பிறப்புகளிலும் நீ தர வேண்டும். அந்த பிறப்புல நாங்களும் உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தர வேண்டும். உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். யாருக்கும் கிடையாதுடா. ஆட்சி செய்தல், போற்றுதல், பாடுதல், சிக்கனை பிடித்தல் யாருக்கு தெரியுமா? உனக்கு மட்டும்தான். உலகத்துல கோடி ராஜாக்கள் இருக்கலாம், செல்வந்தர்கள் இருக்கலாம், வல்லமை படைத்தவர்கள் இருக்கலாம், அவர்களெல்லாம் யாருமே எங்களுக்கு தேவையில்லை. நீதான், நீதான் எல்லாம். உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் என்பவா. என்ன ஒரு வார்த்தை, காமங்கள். இந்த இடத்துல ஆசைகள் சொல்லியிருக்கலாம், விருப்பங்கள் சொல்லியிருக்கலாம், தேவைகள் சொல்லியிருக்கலாம்.
காமங்கள் ஒரே வார்த்தையில எல்லாத்தையும் அடக்கிட்ட. ஆசை, விருப்பம், தேவை எல்லாவற்றையும் அதுக்குள்ள எடுத்த காமத்தால் மட்டும்தான் பிள்ளை பெற முடியும். உயிர் வரும், உயிருக்குள்ளிருந்து இன்னொரு உயிர் வரும், அந்த உயிருக்குள்ளிருந்து இன்னொரு உயிர் வரும். அதனாலதான் பிள்ளை பேர் இருக்கிறதே அதை ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவார்கள். ஒருத்தன் உள்ள வந்தாச்சுன்னு சொன்னா 1000 காலம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வம்சாவளி வந்துவிட்டது. அப்போ ஒவ்வொருத்தனும் 1000 காலத்து பயிர். இது ஒரு நாள் முடிந்து விடுகிற பயிர் அல்ல. வயல்ல பயிருக்கு இத்தனை நாள்னு கணக்கு இருக்கு. அறுத்தாச்சுன்னா அந்த பயிர் முடிஞ்சு போச்சு, அப்புறம் விளைத்து நட்டால்தான். ஆனா ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்து விட்டால் அவன் தொட்டு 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 அந்த மனித பிறப்பு தொடர்வதற்கு காரணம் காமம். காமம் என்கின்ற பெருவிருப்பம். இன்னொன்னு, இந்த காமத்தின் காரணமாக பிறந்த பிறப்பைத்தான் நாம் துறக்க நினைக்கிறோம். போருண்டாப்பா சாமி, இந்த பிறப்பு இதிலிருந்து விடுபட்டால் போதும் என்று நாம் நினைக்கிறோம். ஏன்னா இந்த வாழ்க்கை மாயை நிரம்பின வாழ்க்கை நம்மளை அல்லாட வைக்கிறது. எவ்வளவு பட்டாலும் நமக்கு சமயத்துல புத்தி வரமாட்டேன் என்கிறது. சில வைராக்கியங்கள் எல்லாம் சில நாட்களுக்குத்தான் நாம் கலைந்து போய்விடுகிறோம். சூழல் நம்மை கலைத்து விடுகிறது. உறுதியோடும் தெளிவோடும் சகல சௌபாக்கியங்களோடும் எல்லா நாட்களையும் கழிக்க முடியல. இன்பமும் துன்பமும் கலந்து மேலும் கீழும் சென்று அல்லல் பட்டு, அப்போ எல்லாம் செஞ்சு எதுவும் மிச்சம் இல்லை. பிறந்து இறந்து போகும்பொழுது எதையும் எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. அன்றைக்கு வாழ்கிற வாழ்வுதான் வாழ்வு. மிச்ச நாளெல்லாம், அதாவது நேற்று என்பது முடிஞ்சு போன ஒன்று, நாளை என்பது வந்தாதான், இன்றைக்கு என்பதுதான் கையில் இருக்கிற ஒன்று. அதுதான் வாழ்க்கையா இருக்கு. இது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து திரும்ப திரும்ப பார்த்ததையே பார்த்து பேசியதையே பேசி உழலுகின்ற இந்த போக்கு இருக்கிறதே, அதிலே இருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் வாழ்வு. அதனாலதான் காமத்தில் பெறுவது இருக்கிறது அல்லவா, அது பெருசாக இருக்காது. அதனால அது சொல்ற அந்த காமத்தில் மற்ற நம் காமங்கள் அதெல்லாம் மாறணும், அவைகள் நீங்கணும் என்று சொல்லி மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். தீய எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காமத்தினாலே அந்த எண்ணத்தினாலே தீய எண்ணங்கள் இருக்கிறது அல்லவா, அவைகளையெல்லாம் நீக்கி எங்களுக்கு அருள் புரி, நீங்க வேண்டும் என்று அருள் புரி. பெரிய வேண்டுதல், சாதாரண வேண்டுதல் அல்ல, பெரிய வேண்டுதலை ஒரு 13 வயது சிறுமியான ஆண்டாள் பிராட்டி தனக்காக வைக்கல, நமக்காக வைக்கிறாள்.
1250 ஆண்டுகளுக்கு முன்னாலே வைத்துட்டு போனா. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம் அவளையும் சிந்தித்து அவனையும் சிந்தித்து எல்லாவற்றையும் நாம் சிந்திக்கிறோமே, சிந்திக்க செய்து விட்டாளே என்றால் இரவா பாடல் அல்லவா, இரவா புகழ்பெற்ற பாடல் அல்லவா இந்த பாசுரங்கள் இல்லையா? நாளை மார்கழியினுடைய 30ஆம் நாள் இறுதி பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்ட விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மண்ணகத்தே மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழிகடியோ வண் திருப்பெருந்துறையாய் வழிகடியோ கண்ணகத்தே நின்று களிதருதேனே கண்ணகத்தே நின்று களிதருதேனே கடலமுதே கரும்பே களிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்புகடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிர் ஆனாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டாம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டாம். விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள். விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களித்தரு தேனே. கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்குயிரானாய். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஆ ஆ.
திருப்பள்ளி எழுச்சி என்பது ஆண்டவனை துயிலெழுப்பி அந்த ஆண்டவனுடைய அருளை நாடுவது. இறைவனுக்கு ஏன் நாம் துயிலெழுப்புமாறு பாடல்கள் பாட வேண்டும்? கடவுள் என்ன தூங்கிக் கொண்டிருக்கிறாரா? இல்லை, இது கடவுளை துயில் எழுப்புவது அல்ல. பெயர் வேண்டுமானால் திருப்பள்ளி எழுச்சி என்பதாக இருக்கலாம். ஏதோ இறைவனுக்கு நாம் துயில் எழுப்புவதற்கான செயலை செய்வது போல தோற்றம் தரலாம். ஆனால் உண்மையில் இங்கே என்ன செய்யப்படுகிறது, என்ன செய்கிறோம்? எனக்கு விழிப்பு வந்துவிட்டது இறைவனே, எனக்கு விழிப்பு வந்துவிட்டது. நான் உன்னுடைய அருளை பெற்றுக்கொள்ளுவதற்கு பக்குவப்பட்டு விட்டேன். அந்த பக்குவத்திலே, அந்த பக்தியிலே வந்து நிற்கிறேன். எனக்கு நீ உன்னுடைய அருளை தர வேண்டும். இது எப்படிப்பட்டது என்பதை நம்முடைய வாழ்க்கையில் சாதாரணமாக நாம் உணரக்கூடிய ஓர் எடுத்துக்காட்டிலே இருந்து புரிந்து கொள்ளலாம். ஒரு மாணவர் இருக்கிறார். அந்த மாணவரின் ஆசிரியர் இருக்கிறார். மாணவர் சரியான பக்குவத்தில் இருக்கிறார் என்று தெரிந்த பின்னாலேதான் உயர்வான செய்திகளை, உயர்வான தகவல்களை ஆசிரியர் கற்றுக் கொடுப்பார். மாணவருக்கு அந்த பக்குவம் இல்லை என்றால் அவருக்கு என்னதான் சொல்லிக் கொடுத்தாலும் அது புரிபடாது. இப்போது அதே போலத்தான் மாணவராக இருக்கக்கூடியவர் தான் பக்குவப்பட்டு விட்டோம் என்பதை ஆசிரியருக்கு தெரியப்படுத்துவது போல, அடியார்களாக இருக்கக்கூடிய நாங்கள் பக்குவப்பட்டு விட்டோம், நாங்கள் உன்னுடைய அருளை பெறுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம், அந்த பக்குவத்தை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று நம்முடைய விழிப்பை பற்றி ஆண்டவனுக்கு சொல்லுவதுதான் திருப்பள்ளி எழுச்சி. இங்கேயும் அப்படித்தான் வந்து நிற்கிறார்கள். அந்த ஆண்டவன் எப்படிப்பட்ட ஆண்டவன் என்பதை இந்த பாடலின் இரண்டாவது பகுதியிலே வைக்கிறார் மாணிக்கவாசகர். கண்ணகத்தே வந்து களி தரும் தேனே, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? உன்னுடைய திருவடிவத்தை நாங்கள் பார்க்கிறோம். அந்த திருவடிவம் எங்களுடைய கண்களுக்குள் புகுந்து எங்களுடைய ஆன்மாவுக்குள் நிறைந்து எங்களுக்கு இனிப்பை தருகிறது. கண்ணுக்கு மாத்திரமல்ல, கண்ணகத்தே நுழைந்து களி தரும் தேன். தேன் சுவையை தரும். தேனை சுவைத்தால் இனிக்கும். ஆனால் கண்ணுக்கு அது தெரியுமா? அப்படியானால் கண்ணகத்தே நுழைந்து எப்படி களி தர முடியும் என்றால், அந்த வடிவத்தை பார்க்கும்போது கண்தான் பார்க்கிறது, கண் வழியாகத்தான் அந்த வடிவம் உள்ளே நுழைகிறது. ஆனால் எங்களுடைய உயிருக்குள் அந்த வடிவம் கலந்தவுடன் எங்களுடைய எல்லா புலன்களும் மகிழ்ச்சி அடைகின்றன. நா இனிக்கிறது, நாசி நல்ல நறுமணத்தை உணர்கிறது, செவி மிக இனிமையான இசையை கேட்கிறது. இவையெல்லாம் அந்த வடிவத்தை பார்த்த உடனேயே நிகழ்ந்து விடுகிறது. கண்ணகத்தே நுழைந்து களி தரும் தேனே, கடல் அமுதே கரும்பே. கடல் அமுது, அன்றைக்கு ஏதோ பாற்கடலிலே இருந்து அமுது வெளியிலே வந்ததாமே, எங்களுக்கு அந்த அமுது வேண்டாம், எங்களுக்கு நீயே அமுதமாக இருக்கிறாய், கடல் அமுதே கரும்பே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும், எங்களை இங்கே பிறக்கச் செய்தாயே, அதுவே நீ எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே என்றுதான் இந்த பாடலை தொடங்கினார். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா. நண்ணுதல் என்றால் பக்கத்திலே நெருங்குதல், அணுகுதல் என்று பொருள். விண்ணகத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் கூட உன் பக்கத்திலே வந்து நின்றுவிட முடியாது. அவர்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய நீ, ஆனால் என்ன செய்தாய் தெரியுமா? எங்களை இந்த பூமியிலே பிறக்கச் செய்தாய். எங்களை தொழுபடியோங்களாக இருக்கக்கூடிய எங்களை மண்ணகத்தே வரச் செய்தாய். ஏன் எங்களை இங்கே பிறக்கச் செய்தாய்? நாங்கள் வழி அடியோம், அப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக. அது என்ன வழி அடியோம்? வழி வழியாக நாங்கள் உனக்கு அடிமைகள். நான் மாத்திரமல்ல, என்னுடைய தந்தை, அவருக்கு தந்தை, அவருக்கு தந்தை, இப்படி வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக நாங்கள் உனக்குத்தான் அடிமைகள். அப்படியும் பார்க்கலாம், இதை இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். இந்த பிறவியில் மாத்திரமல்ல, இதற்கு முந்தைய பிறவி, இதற்கு முந்தைய பிறவி, அதற்கு முந்தைய பிறவி என்று எல்லா பிறவியிலேயும் இந்த ஆன்மா உனக்குத்தான் அடிமை, வழி அடியோம். சரி, வழி அடியோமாக இருப்பதற்கு மண்ணிலே பிறப்பது எந்த வகையிலே தொடர்புடையது? மண்ணிலே வந்து பிறக்கிறோம், என்னவாக பிறக்கிறோம்? மனிதனாக பிறக்கிறோம். எண்ணி பார்ப்போமே, இந்த மனித பிறவி எவ்வளவு உயர்வான பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றுதானே சொன்னார்கள். ஏன் இந்த மனித பிறவி உயர்வானது? ஏன் எங்களுக்கு நீ மனித பிறவியை கொடுத்தாய் தெரியுமா ஆண்டவனே? இந்த மனித பிறவியை வைத்துத்தான் நாங்கள் உன்னை உணர முடிகிறது. ஒரு புழுவாக இருந்தால் உன்னை உணர்ந்திருக்க மாட்டோம். ஒரு பூச்சியாக இருந்தால் எங்களுக்கு புரிந்திருக்குமோ இல்லையோ. ஆனால் மனிதர்களாக பிறந்தோம், அதனால் உன்னை பரிபூர்ணமாக நாங்கள் உணர்கிறோமே. அப்படி எங்களை மண்ணகத்தே வரச் செய்த கடல் அமுதே கரும்பே, நீ எங்களுக்கு உன்னுடைய அருளை தர வேண்டும் என்று அந்த ஆண்டவனிடத்திலே போய் நின்று, இந்த பூமியில் நாங்கள் பிறந்ததற்காக உனக்கு நன்றி செலுத்துகிறோம், இன்னமும் எங்களுக்கு உன்னுடைய இன் அருள் சுரக்க வேண்டும் என்று இந்த பெண்கள், பெண்கள் மாத்திரமில்லை, பெண்கள் வடிவத்திலே இருக்கக்கூடிய, ஆண்கள் வடிவத்திலே இருந்தாலும் பெண் என்கிற மனப்பாங்கில் இருக்கக்கூடிய அடியார்கள் வேண்டுகிறார்கள்.